Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Deepavali பண்டிகை நாளை நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னையின் முக்கியமான சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. தீபாவளி பண்டிகை நாளை நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த நிலையில் சென்னையின் முக்கிய பிரதான சாலைகள் தற்பொழுது சாலைகளில் வாகனங்கள் செல்லாமல் வெறிச்சோடி காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக அண்ணா சாலை, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, காமராஜர் சாலை, எழும்பூர், நுங்கம்பாக்கம், வள்ளுவர் கோட்டம் உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பிரதான சாலைகள் தற்போது வரை வெறிச்சோடி காணப்பட்டு வருகிறது. தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்காக இங்கு சென்னையில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவரும் சொந்த ஊருக்கு படையெடுத்த காரணத்தினால் தற்பொழுது சாலைகள் முழுவதுமே தற்பொழுது வெறிச்சோடி காணப்படுகிறது. நாம் தற்போது இருக்கக்கூடிய அண்ணா சாலை பகுதியில் எப்போதும் ஒரு பரபரப்பான ஒரு சாலையாக இந்த அண்ணா சாலை விளங்கி வருகிறது. இந்த சூழலில் தற்போது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்தவர்கள் இங்கு தங்கி அவர்களது வேலையை செய்து வருகிறார்கள். இந்த சூழலில் பண்டிகையை குடும்பத்துடன் கொண்டாட வேண்டும் என்பதற்காக அவர்கள் சொந்த ஊருக்கு சென்ற நிலையில் தற்பொழுது இந்த சாலைகள் முழுவதுமே வெறிச்சோடி காணப்பட்டு வருகிறது. குறிப்பாக காமராஜர் சாலையில் பொறுத்தவரையில் சென்னை மெரினா கடற்கரை அருகில் அந்த சாலை என்பது அமைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த சாலையும் தற்போது வரை எந்த ஒரு போக்குவரத்து நெரிசல் இல்லாதவாறு தற்போது வரை வெறிச்சோடியே காணப்பட்டு வருகிறது. முழுக்க முழுக்க தீபாவளி பண்டிகைகளை கொண்டாடுவதற்காக பொதுமக்கள் அனைவரும் சொந்த ஊர்களுக்கு சென்ற காரணத்தினால் சென்னையில் பல்வேறு இடங்கள் தற்போது வரை வெறிச்சோடியே காணப்படுகிறது. போக்குவரத்து நெரிசல் என்பதும் துளி கூட இல்லாத அளவுக்கு தான் தற்போது வரை சாலைகள் அனைத்துமே காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது வரை அண்ணா சாலையில் காலை முதல் தற்போது வரை எந்த ஒரு போக்குவரத்து நெரிசலும் இல்லாமல் தற்போது வரை வெறிச்சோடி காணப்பட்டு வருகிறது. பராசக்தி.
விரிவான தகவலை பகிர்ந்த வினோத்துக்கு நன்றி.